தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். அன்பானவர்களே, இந்த ஆண்டு பெருக்கத்தின் ஆண்டு, வளர்ச்சியின் ஆண்டு. ஆம், கர்த்தர் எல்லா விதமான ஆசீர்வாதத்தினால நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் விரும்புகிறார். சகல காரியங்களிலும் ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்து வந்தாராம். அதைத்தான் நாங்கள் வாசித்தோம். எல்லாவற்றிலும் எப்பொழுதும் நாம் சம்பூர்ணமுடையவர்களாக இருக்கும்படி கர்த்தர் நம்மிடத்தில் சகலவித கிருபையும் பெருகச் செய்கிறவராக இருக்கிறார். இந்த மாதத்தில் சகலவிதமான கிருபையும் ஆண்டவர் நம் நம் நமக்கு பெருகச் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். எனவே நாம் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாக இருப்போம். இந்த ஒருவேளை நீங்கள் ஏதோ ஒரு உதவிக்காக காத்து கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு நன்மைக்காக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த புதிய மாதத்தில் நீங்கள் விசுவாசிங்கள், எனக்கு உதவி செய்கிற ஆண்டவர் இருக்கிறார், கட்டாயம் அவர் எனக்கு உதவி செய்வார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லுவோம். கர்த்தர் எல்லாவற்றையும் நமக்காக செய் சகலவற்றையும் செய்ய வல்லவர். ஆம், அவருடைய கிருபை, அவருடைய மிகுந்த கிருபையினால ஆம் தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபைகளையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பான வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, இந்த புதிய மாதத்தில், இந்த பிப்ரவரி மாதத்தின் முதல் தேதியிலும் உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆண்டவர் எனக்கு கொடுத்த இந்த சிலாக்கியத்துக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன், உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். உங்களுக்காக வேதாகமத்திலிருந்து ஒரு தேவனுடைய வார்த்தையை வாசிக்கும்படியாக நான் விரும்புகிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில், மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாகவும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். அன்பானவர்களே, இந்த ஆண்டு பெருக்கத்தின் ஆண்டு, வளர்ச்சியின் ஆண்டு. ஆம், கர்த்தர் எல்லா விதமான ஆசீர்வாதத்தினால நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் விரும்புகிறார். அங்கே வாசித்தோம், எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாக இருக்கும்படி. அந்த வார்த்தையை கவனிங்க, எல்லாவற்றிலும் எப்பொழுதும். ஏதோ சில நாட்கள் அல்ல, சில மாதங்கள் மாத்திரமல்ல, சில காலங்களில் மாத்திரமல்ல. அங்கே வாசிக்கிறோம், எப்பொழுதும் எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் நாம் சம்பூர்ணமுடையவர்களாக இருக்கும்படி தேவன் விரும்புகிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லாவற்றிலும் என்று சொன்னால் ஆவிக்குரிய காரியங்களிலும் பூமிக்கடுத்த சரீரத்துக்கடுத்த காரியங்களிலும். உதாரணத்துக்கு ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் முதல் வசனத்தில் ஆபிரகாமை குறித்து பார்க்கிறோம். ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார். சகல காரியங்களிலும் ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்து வந்தாராம். ஆம், ஆடு மாடு வெள்ளி பொண்ணு உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் மாத்திரமல்ல, ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் இருந்த தேவனோடு கூட இருக்கிற ஐக்கியம், உறவு, அவருடைய உண்மை, அவருடைய தாழ்மை, அவருடைய கீழ்ப்படிதல், அவருடைய நற்குணங்கள், விட்டு கொடுக்கிற வாழ்க்கை, தேவனை ஆராதிப்பது, ஜெபிப்பது, இவ்விதமாக ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் ஒரு பக்கம் ஆவிக்குரிய ஆசீர்வாதம், இன்னொன்று பொருளாதாரத்துக்கு அடுத்த ஆசீர்வாதம். அதைத்தான் நாங்கள் வாசித்தோம். எல்லாவற்றிலும் எப்பொழுதும் நாம் சம்பூர்ணமுடையவர்களாக இருக்கும்படி கர்த்தர் நம்மிடத்தில் சகலவித கிருபையும் பெருகச் செய்கிறவராக இருக்கிறார். ஆமென். பெருகச் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவருடைய கிருபையினால தான் இந்த நன்மைகள் ஆசீர்வாதங்களை எல்லாம் நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். அன்பானவர்களை, அங்கே வாசித்தோம், தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். வல்லவராய் இந்த மாதத்தில் சகலவிதமான கிருபையும் ஆண்டவர் நம் நம் நமக்கு பெருகச் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். எனவே நாம் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாக இருப்போம். அது மாத்திரமல்ல, தேவன் எதெல்லாம் நமக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார் என்று நாம் இங்கே வாசிக்கும்போது அங்கே வேதத்தில் வாசிக்கிறோம், நம்மை தப்புவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். தானியேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் வாசிக்கிறோம், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் எங்களை நீங்களாக்கி விடுவிப்பார் என்று சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிறதான அந்த வாலிபர்கள் சொன்னதை பார்க்கிறோம். அங்கே நடந்த சம்பவம் என்ன? பாபிலோன் ராஜா நேபுகாத்நேச்சார் அறுபது முழ உயரத்துக்கு ஒரு பெரிய பொற்சிலையை செய்து வைத்து அதை வணங்கும்படியாக கட்டளையிட்டார். ஆனால் யெகோவா தேவனை அறிந்த இந்த மூன்று வாலிபர்களும் நாங்கள் அதை வணங்க மாட்டோம் என்று சொன்னார்கள். எனவே அங்கே ஒரு பெரிய அக்கினி சூளை உண்டாக்கி வணங்காதவர்களை அந்த அக்கினியிலே போடுவோம் என்று ராஜா இவ்விதமாக சொல்லும்போது இந்த வாலிபர்கள் சொன்னாங்க, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். சகலவிதமான கிருபைகளையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார் என்று படித்தோமே. அந்த கிருபையிலே ஒன்றுதான், கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவராயிருக்கிறார். கடந்த நாட்களெல்லாம் கர்த்தர் நம்மை காத்தார், நம்மை வழிநடத்தினார், நம்மை பாதுகாத்தார். எத்தனையோ அக்கினி சுவாலை போன்ற பிரச்சனைகள், செங்கடல், எரிகோ, எத்தனையோ காரியங்கள் இந்த கர்த்தர் நம்மை காத்தார். இங்கே இந்த மூன்று வாலிபர்களையும் ராஜா அக்கினியிலே போட்டான். என்ன நடந்தது? கர்த்தர் அவர்களை அந்த அக்கினி ஜுவாலைக்கு அவருடைய விசுவாசத்தின்படியே கர்த்தர் பாதுகாத்தது மாத்திரமல்ல, அந்த ராஜா மனம் திரும்பினதை மட்டுமல்ல, அந்த மூன்று வாலிபர்களையும் கர்த்தர் அந்த தேசத்தில் ஒரு உயர்ந்த நிலைக்கு ஆண்டவர் கொண்டு சென்றதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் வருகிற இப்படிப்பட்டதான சோதனைகள், நெருக்கங்கள், கஷ்டங்கள் நம்முடைய வாழ்விலே நம்மை உயர்த்தக்கூடியதாக இருக்கிறது. அப்போ ஆண்டவர் நம்ம நம்ம நம்மை தப்புவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் இன்னும் வாசிக்கிறோம், ரோமர் பதினாலாம் அதிகாரம் நாலாவது வசனத்தில் வாசிக்கிறோம், அவனை நிலைநிறுத்த தேவன் வல்லவராயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறார், நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறார். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் ரோ ரோமருக்கு இந்த நிருபத்தை எழுதும்போது சொல்றாரு, அவன் நிலைநிறுத்தப்படுவான், அவன் நிலைநிறுத்தப்படுவான், அவன் அவனை நிலைநிறுத்த தேவன் வல்லவராயிருக்கிறார். அங்கே மரக்கறி புசிக்கிறவர்கள் மாம்சம் புசிக்கிறவர்களை குற்றவாளிகளாக தீர்த்தார்கள். மாம்சம் புசிக்கிறவர்கள் மரக்கறி புசிக்கிறவர்களை அற்பமாக நினைத்தார்கள். அவர்கள் அவ்விதமாக நியாயம் தீர்த்தார்கள். எனவே ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒருவேளை நம் அளவுக்கு ஒருவேளை மற்றவர்கள் ஜெப வாழ்விலோ ஆவிக்குரிய வாழ்க்கையிலோ பரிசுத்தத்திலோ அல்லது ஏதோ அவருடைய வாழ்க்கையில் சில குறைவோடு கூட இருப்பதை பார்த்து நாம் உடனடியாக அவர்களை நியாயம் தீர்த்து விடக்கூடாது, நியாயம் தீர்த்து விடக்கூடாது. அதைத்தான் இங்கே சொல்லுகிறார், அவனை நிலைநிறுத்த தேவன் வல்லவராயிருக்கிறார். எனவே ஒருபோதும் நாம் மற்றவர்களை அற்பமாக எண்ண வேண்டாம், மற்றவர்களை நாம் நியாயம் தீர்க்க வேண்டாம். அன்பானவர்களே, ஒருவேளை அப்படிப்பட்டவர்கள் அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் குன்றி போயிருந்தால், குறைந்து போயிருந்தால், அவருடைய வாழ்க்கையில் சில தவறுகள், சில கீழ்ப்படியாமைகள் ச அவருடைய வாழ்க்கையில் நாம் காணப்பட்டால் அவர்களுக்காக நாம் பரிதவிப்போம், அவர்களுக்காக நாம் ஜெபிப்போம், அவர்களுக்கு நல்ல ஆவிக்குரிய ஆலோசனைகளை, புத்திமதிகளை நாம் சொல்லுவோம். அவர்களை ஆண்டவர் நிலைநிறுத்த அவர் வல்லவராயிருக்கிறார்.
நிலைநிறுத்துவதும் அவருடைய கிருபை. அதான் வாசிக்கிறோம், தேவன் சகலவித கிருபையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். அந்த கிருபையிலே ஒன்று நம்மை பாதுகாப்பது, அவருடைய கிருபையிலே ஒன்று நம்மை நிலைநிறுத்துவதாயிருக்கிறது. நம்மை நிலைநிறுத்த தேவன் வல்லவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, தேவன் வேற எதை நமக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார்? எபிரேயர்ல வாசிக்கிறோம், நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம், ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுவர்களுக்கு உதவி செய்ய ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். சோதிக்கப்படுவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அன்பானவர்களே, இந்த மாதத்திலும் கூட தேவன் நமக்கு உதவி செய்வார். கடந்த நாட்களெல்லாம் கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். கடந்த காலங்களில் எவ்வளவோ அற்புதமான ஆச்சரியமாய் கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். இந்த ஒருவேளை நீங்கள் ஏதோ ஒரு உதவிக்காக காத்து கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு நன்மைக்காக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த புதிய மாதத்தில் நீங்கள் விசுவாசிங்கள், எனக்கு உதவி செய்கிற ஆண்டவர் இருக்கிறார், கட்டாயம் அவர் எனக்கு உதவி செய்வார். நமக்கு உதவி செய்ய இயேசு வல்லவராயிருக்கிறார். கட்டாயம் உங்களுக்கு உதவி வரும். தாவீது சொல்லுகிறார் அல்லவா, எனக்கு ஒத்தாசை வரும், எனக்கு உதவி வரும், பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமி உண்டாக்குன கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு உதவி வரும். ஆம், இயேசு கிறிஸ்து இந்த புதிய மாதத்தில் உதவி செய்வார். எப்படி? நம்மீது வைத்த கிருபை, கிருபை கர்த்தர் பெருக பண்ணுவார். அவருடைய கிருபையிலே உதவி என்கிற ஆசீர்வாதம் நமக்கு உண்டு. எனவே கர்த்தர் இந்த மா இந்த மாதத்திலும் உங்களுக்குரிய சகல காரியங்களிலும் கர்த்தர் உதவி செய்வார், ஒத்தாசை செய்வார். அது மாத்திரமல்ல, ரோமர் பதினொன்று இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம், அவர்களை மறுபடியும் ஒட்ட வைக்கிறதற்கு தேவன் வல்லவராயிருக்கிறார். அவர்களை மறுபடியும் ஒட்ட வைப்பதற்கு தேவன் வல்லவராயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் கீழ்ப்படியாமையினாலே தேவன் அவர்களை அந்த மரத்திலிருந்து அந்த கிளையை முறித்து போட்டார், முறித்து போட்டார். முறித்து போட்ட அந்த கிளையை மீண்டும் ஒட்ட வைக்கிறதுக்கு தேவன் வல்லவராயிருக்கிறார். அப்படியே கீழ்ப்படியாமையினால அவர்கள் முறித்து போடப்பட்டார்கள். அப்படியே அவிசுவாசத்தினாலே அவர்கள் முறித்து போடப்பட்டார்கள், அல்லது அவர்கள் கர்த்தரை விட்டு விலகிச் சென்றார்கள். ஆனால் மீண்டும் அவர்களை ஒட்ட வைக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை உங்களுக்கு தெரிந்த நபர்கள் உங்களுடைய வீட்டிலோ உங்களுக்கு அறிமுகமானவர்களிலோ ஆண்டவரை விட்டு யாராவது தூரமாக இருக்கிறார்களா? கர்த்தரை விட்டு விலகி போயிருக்கிறார்களா? பின்மாற்றத்தில் போயிருக்கிறார்களா? அவர்களுக்காக நாம் பரிதாபப்படுவோம், அவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் நிச்சயமாக அவர்களை மீண்டும் ஒட்ட வைப்பதற்கு, மீண்டும் கர்த்தரோடு கூட அவர்களை இணைத்து கொள்வதற்கு தேவன் வல்லவராயிருக்கிறார். நாம் ஒரு முடிவுக்கு வந்துவிட வேண்டாம், அவ்வளவுதான் அவருடைய வாழ்க்கை முடிந்து போய்விட்டது, இனி அவருடைய வாழ்க்கையில் எந்த துளிர் விடுவதற்கு ஒன்றுமே இல்லை என்று நினைக்க வேண்டாம். அன்பானவர்களே, ஒன்றும் இல்லாமல் இருந்து ஒன்றை உருவாக்குகிற ஆண்டவர், நிர்மூலமானவைகளை திரும்ப கட்டுகிற ஆண்டவர், ஆம், துரத்துண்டவர்களை மீண்டும் சேர்த்து கொள்ளுகிற ஆண்டவர், மீண்டும் அவர்களை ஒட்ட வைக்க ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். அதுவும் அவருடைய கிருபையாயிருக்கிறது. அவருடைய மிகுந்த கிருபையினால தூரமாய் போனவர்களை மீண்டும் சேர்த்து கொள்ள ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்கள் ஆண்டவர் ஆண்டவரை விட்டு சற்று தூரமாய் விலகி இருக்கிறீர்களா? இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில மந்த நிலையில இருக்கிறீர்களா? குளிர்ந்து போனவர்களா இருக்கிறீர்களா? ஒருவேளை நான் கர்த்தரை விட்டு தூரமாய் வந்துவிட்டேன் நினைக்கிறீர்களா? நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். மீண்டும் கர்த்தரை நோக்கி பாருங்கள். மீண்டும் கர்த்தர் நம்மை ஒட்ட வைப்பதற்கு, நம்மை நிலைநிறுத்துவதற்கு, நம்மை பலப்படுத்துவதற்கு இயேசு வல்லவராயிருக்கிறார். கடைசியாக கடைசியாக யோபின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆண்டவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். யோபு சொல்லுகிறார், ஆண்டவரே நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், என்னுடைய வாழ்க்கையில நான் இழந்து போன எல்லாவற்றையும் எனக்கு மீண்டும் கொடுக்க நீர் வல்லவராயிருக்கிறீர். என்னை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறீர். என்னை மீண்டும் ஒட்ட வைப்பதற்கு நீர் வல்லவராயிருக்கிறீர். ஆண்டவரே, உம்மாலே முடியாத காரியம் ஒன்றுமில்லை, சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, அவ்விதமாகவே கர்த்தர் யோபுடைய வாழ்க்கையை மீண்டும் ஆசீர்வதித்ததை பார்க்கிறோம். சகலத்தையும் செய்ய வல்லவர். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தருடைய கரம் குறுகி போகவில்லை, அவருடைய வாக்குத்தத்தம் மாறுவதில்லை, அவருடைய வல்லமை மாறுவதில்லை. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். நாமும் தாவீதைப் போல சொல்லுவோம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லுவோம். கர்த்தர் எல்லாவற்றையும் நமக்காக செய் சகலவற்றையும் செய்ய வல்லவர். ஆம், அவருடைய கிருபை, அவருடைய மிகுந்த கிருபையினாலே, ஆம், தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபைகளையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். எனவே இந்த மாதத்தில் சகலவித கிருபைகளையும் ஆண்டவர் பெருகச் செய்வார், பெருகச் செய்வார். நம்மை தப்புவிப்பது அவருடைய கிருபை, நமக்கு உதவி செய்வது அவருடைய கிருபை, நம்மை நிலைநிறுத்துவது அவருடைய கிருபை, நம்மை ஒட்ட வைப்பது அவருடைய கிருபை, சகலவற்றையும் நமக்காக செய்வது அவருடைய கிருபையாயிருக்கிறது. எனவே அவருடைய கிருபை எல்லாவற்றிலும் எப்பொழுதும் நம்மை சம்பூர்ணமுடையவர்களாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாற்றும். இந்த மாதத்தில் கர்த்தருடைய குறைவுகளை நிறைவாக்குவார். நீங்கள் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில், உங்களுடைய வேலையில், உங்களுடைய வியாபாரத்தில் இருக்கிற குறைவுகளை எல்லாம் கர்த்தர் நிறைவாக்குவார். நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாக இருக்கும்படி தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபைகளையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். சர்வ வல்லமையுள்ள கர்த்தரை நோக்கி பார்ப்போம். இந்த புதிய மாதத்திலும் எல்லா நன்மையினால் கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்புவார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்களுடைய கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார். ஆயிரங்களுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். செபிப்போமா? அன்பின் தகப்பனே, இந்த புதிய மாதத்துக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கடந்த மாதம் முழுவதும் காத்த கர்த்தர் இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவரே நாங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாய் இருக்கும்படி, சகலவித நற்கிரியைகளை நாங்கள் பெறுகிறவர்களாய் இருக்கும்படி தேவன் எங்களிடத்திலே சகலவித கிருபையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறீர் கர்த்தாவே. ஆண்டவரே, உமது கிருபையினால உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஆண்டவரே எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பூமிக்குரிய வாழ்க்கையிலும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதியும். ஒரு குறைவில்லாதபடி நடத்தும். சரீரத்தில் வியாதி பலவீனமாக இருக்கிறவர்களை தொட்டு சுகமாக்கும், குறைவுகளை நிறைவாக்கும். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நான் செபிக்கிறேன். நல்ல ஞானம், அறிவு, திறமை, புத்தி கூர்மை படிக்கிற பிள்ளைகளுக்கு தாரும். அதிலே வெற்றியை தாரும், வேலையிலே உயர்வை தாரும். ஆண்டவர் வியாபாரத்திலே, கைகளின் பிரயாசத்திலே, உத்தியோகத்திலே கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டாயிருக்கட்டும். ஆபிரகாமை கர்த்தர் சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்தது போல ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பூமிக்குரிய வாழ்க்கையிலும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் வழி நடத்தும் கிருபையாயிரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாக இருக்கும்படி தேவன் தமது கிருபையை உங்களிலே பெருகச் செய்வாராக. ஆமென், ஆமென்.
கர்த்தரந்தன் கரம் பிடித்து நான் உன்னை விட்டு விலகேன், நான் உன்னை என்றும் கைவிடேன் என்றாரே. மறுபடியும் பாடுவோம். கர்த்தரந்தன் கர்த்தரந்தன் கரம் பிடித்து நான் உன்னை விட்டு விலகேன், நான் உன்னை என்றும் கைவிடேன் என்றாரே. கர்த்தரந்தன் கர்த்தரந்தன் நான் உன்னை விட்டு விலகேன், நான் உன்னை என்றும் கைவிடேன் என்றாரே. என் தேவனா என் தேவனால் நான் உயருவேன், தேவனால் நான் பெருகுவேன். என் தேவனால் நான் உயருவேன், தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். என்னை சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். என் கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைபடாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? என் கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யார்?